நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா darumapur மாவட்டம் காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த காரிமங்கலம் மாட்டுச்சந்தை வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு நான்கு மணிக்கு ஆரம்பித்து ஒன்பது மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, சினை மாடுகள், கன்று மாடுகள், கைக்கறவை மாடுகள் அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம சந்தையில் ரொம்ப மழைங்க. அதாவது சொன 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 சொனன்னு மழை பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. வியாபாரம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா கிடாரிகளாக இருக்கட்டும், சினை மாடுகளாக இருக்கட்டும், கைக்கறவை மாடுகளாக இருக்கட்டும் விற்பனை ஆகலைங்க. ஏதோ ஒன்று ரெண்டு அந்த மாதிரி போணுச்சு, அவ்வளோதாங்க. இன்றைக்கி சந்தை வந்து ரொம்ப டவுனாக தான் இருந்துச்சு. இன்றைக்கி கிடாரிகள் க சினை மாடுகள் வாங்கினவங்க கொஞ்சம் லக்குன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா கொண்டாந்ததை கொடுத்துட்டு எப்படியாவது போனால் சரிதான் அப்படிங்கிற அளவுக்கு சந்தை நிலவரம் இன்றைக்கி இருந்துச்சு. சந்தையே பார்த்திங்கன்னா ரொம்ப டவுனாக தான் இருந்துச்சு. எல்லாமே கிடாரிகள் ரொம்ப அப்படி அப்படியே நின்றுச்சுங்க, தேங்கி நின்றுச்சு. அப்புறம் நம்ம நண்பருக்கு போன வாரம் பார்த்திங்கன்னா திருக்கோவிலூருக்கு நம்ம கிடாரி வாங்கி கொடுத்துருந்தோம். அவர் இந்த வாரம் வந்துட்டு எனக்கு கன்று மாடு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. அவருக்காக நம்ம கன்று மாடு எடுக்க போயிட்டோம். கன்று மாடு எடுக்க போயிட்டு அவர் ஏன்னா உள்ளே பூந்து நம்ம வெளியே வரத்துக்குள்ளே ரொம்ப படாத பாடுபட்டாச்சுங்க. அவங்களுக்கு கன்று மாடு வந்துட்டு ஒரு நாற்பத்தி மூ நாலு ரூபாயில் ஒரு கன்று மாடு ஒன்று வாங்கி கொடுத்தோங்க. கன்று போட்டு ஒரு ஒரு வாரம் ஆன மாடு ஒன்று வாங்கி கொடுத்துருந்தோம். அதனால் நம்ம இன்றைக்கி முழுமையாக வீடியோ பதிவு பண்ண முடியல. ஏன்னா அவ்வளோ லாங்லேருந்து வந்துட்டாங்க, திருக்கோவிலூர்லேருந்து வந்துட்டாங்கன்ட்டு நம்ம அவங்களுக்கு எடுக்க போயிட்டோம். அதோட வீடியோவும் பார்த்திங்கன்னா எடுக்க முடியல. அந்தளவுக்கு மழை சொட்டு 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 சொட்டுன்னு பேஞ்சிட்டே இருந்துச்சுங்க. இது வந்து கொஞ்சம் நம்ம அந்த கவர் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீடியோ எடுத்தோங்க. அதனால் எடுக்க முடிஞ்சிச்சு, மற்றபடி எடுக்க முடியல. அப்படியே சிறு சிறு பதிவுகள் தான் நான் அப்படியே எடுத்திருக்கேன். நண்பர்களுக்கு அடுத்த பதிவில் பார்த்திங்கன்னா அடுத்த வாரம் பார்த்திங்கன்னா நல்ல பதிவாக நான் போடுறேன். அதே மாதிரி சீனாபுரம் மாட்டுச்சந்தை வீடியோவும் பாருங்கள். அதான் காரிமங்கலத்துக்கும் சீனாபுரத்துக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா இங்கே பார்த்திங்கன்னா எல்லாம் ஹெச்எஃப் வரும். கொஞ்சம் நூற்றுக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஹெச்எஃப் வருங்க இங்கே. அங்கே பார்த்திங்கன்னா நூற்றுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டு ஹெச்எஃப் வரும். இங்கே வந்து காரிமங்கலத்தில் கொம்பு இல்லாமல் வரும், சீனாபுரத்தில் கொம்போடு வரும். கொஞ்சம் விலையும் கம்மியாக கிடைக்குங்க. ஜெர்சியாக இருக்கட்டும், ஹெச்எஃப்பாக இருக்கட்டும் விலை கம்மியில் கிடைக்கும். காரிமங்கலத்தில் கொஞ்சம் குவாலிட்டி நல்லாயிருக்கும், ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதனால் வெளி மாவட்டத்திலேருந்து வர நண்பர்கள் வந்து இந்த திருவண்ணாமலை அந்த பக்கம் பார்த்திங்கன்னா அந்த மாவட்டங்கள்லேருந்து வர வெளியூர் மாவட்டங்கள்லேருந்து வர நண்பர்கள் வந்துட்டு கொஞ்சம் நம்ம வீடியோவை தெளிவாக பார்த்துட்டு வாங்க. அதே மாதிரி வெளி மாவட்டங்கள்லேருந்து வர நண்பர்களுக்கு என்ன சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா காரிமங்கலத்தில் கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும், ஆனால் குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
அக்கா, இந்த ஜெர்சி கண்ணுக்குட்டி என்ன விலைக்கு வாங்குனீங்க? ஆ, முப்பதாயிரமா? பல்லு போட்டுருச்சா? பல்லு போடலை. சரி சரி. செனையும் இல்லை. ஆ சரி. இன்னைக்கு மழை இருக்குது. நீங்கள் எந்த ஊருக்கா? நீங்கள் எந்த ஊர்? Dharmapuri தானா? Okay okay. சீனாபுரத்தில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு விலை வந்து கொஞ்சம் மீடியமாக இருக்குங்க. அதாவது கிராஸ் பிரீடு கொஞ்சம் அதிகமாக வரும். கொம்போடு இருக்கும், மேக்ஸிமம் கொம்போடு இருக்கும். கொம்போடு இருக்கிறனால கொஞ்சம் விலை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். அதாவது ஸ்டாண்டர்ட் குவாலிட்டியாக இருக்குங்க. ரொம்பவும் டவுனாக இருக்காது, ரொம்பவும் ஹையாக இருக்காது, ஒரு மீடியமான குவாலிட்டியில் இருக்கும். அதனால் நல்லாயிருக்கும் மாடுகள் எல்லாமே, கிடாரிகள், கன்றுக்குட்டிகள், கைக்கறவை மாடுகள் எல்லாமே. கைக்கறவை மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா சிந்தாமணியிலேருந்தே வருதுங்க. அதனால் நீங்கள் வந்து தாராளமாக இங்கே வந்து எடுக்க வரலாம். நிறைய நண்பர்கள் வந்துட்டு நம்ம சேனலை வெளிநாடுகள்லேருந்து பார்த்துட்ருக்காங்க. கேரளா, ஆந்திராவிலேருந்து கூட பார்த்துட்ருக்காங்க நம்ம தமிழர்கள். அவங்களுக்கு எல்லாமே இந்த வீடியோ மூலிமா நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து சந்தை நிலவரம் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. மாடுகள் வந்துருந்துச்சு. எல்லாம் நிறையா வந்து மழை பெஞ்சதுனால பாருங்கள் ஃபுல்லாக சகதியாக தான் இருந்துச்சு. நண்பருக்கு வந்துட்டு இதுக்குள்ளே தான் நம்ம போய் பூந்து எடுத்தோங்க. மாடு ஒரு கன்று மாடு எடுத்தோம். ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம்.
ஐயா, இன்னைக்கு எத்தனை மாடு வாங்குனீங்க? கொடுத்தீங்களா? என்ன பண்ணீங்க?
வாணுங்க.
வாங்குனீங்களா? எத்தனை மாடு வாங்குனீங்க?
ஒரு அஞ்சு மாடு.
அஞ்சு மாடு வாங்குனீங்களா? என்னென்ன விலையில் வாங்குனீங்கய்யா?
ஐம்பத்தஞ்சாயிரம், ஐம்பத்தஞ்சாயிரம், நாற்பத்தஞ்சாயிரம்.
ஆஹா. என்ன ஹெச்எப் மாடுங்களா?
ஜெர்சி கண்குட்டிங்க.
ஜெர்சி கன்றுக்குட்டிங்களா? கன்றுக்குட்டிக்கு வாங்குனீங்க, சென மாடு வாங்கல.
சென மாடு ஒரே மாடு ஐம்பதாயிரம்.
நீங்கள் எந்த ஊருங்கய்யா?
நான் காரிமங்கலமே.
காரிமங்கலம் தான். பிரதர், நீங்கள் எந்த ஊருங்க?
ஐயா வாங்க ஐயா, நம்ம தருமபுரிங்க.
தருமபுரிங்களா? நீங்கள் வியாபாரியா என்னங்க?
இல்லை, வியாபாரிங்க.
வியாபாரி தானா? சரி, இன்றைக்கி என்ன மாடு வாங்கி கொடுத்தீங்களா? மாடு வாங்குனீங்களா? என்ன பண்ணீங்க?
இல்லை, ஆறு கன்றுக்குட்டி வாங்கிச்சுங்க.
ஆறு கன்றுக்குட்டி வாங்குனீங்களா? சரி, இப்போ இன்றைக்கி சந்தை நிலவரம் எப்படி இருக்குங்க?
இன்னைக்கு சந்தைனா ரொம்ப கம்மி தாங்க, ரொம்ப கம்மியாக தான்.
ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. என்ன காரணங்க?
மழை காரணன்றதுனால பால் விலை இல்லை முக்கியம்.
ஆஹா, இந்த ஒரு வாரமாக, இந்த ஒரு மாதமாகவே பால் விலை பால் விலைன்னு விட்டு ஓட்டுறீங்களே.
அதனால் ஒரு மாதமா பால் விலை இல்லை.
சரி, ஓகேங்க. அண்ணா இப்போ சொல்லுங்கள்.
சொல்லுங்கண்ணா. அப்படியே
என்னண்ணா? அண்ணா சொல்லுங்கள்.
சந்தை உள்ள சேருக்குது எல்லாம் ஜனங்க நிற்கிறது தவிக்கிறாங்க.
ஆ,
மண்ணு கொட்டி கொஞ்சம் தண்ணி நிற்காத அளவுக்கு பண்ணி விடுங்க.
காரை போட்டுடலாமாண்ணா?
யார வேண்டாம், மண்ணு கொட்டி விடுங்க. நுரம்பு எல்லாரும் ஜனங்க தவிக்கிறாங்க.
மண்ணு கொட்டிவிட்டா போதும். சரி சரிண்ணா சரிண்ணா. பிரதர் வணக்கம் பிரதர்.
வணக்கம் பிரதர்.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் வந்து ஜோடுகுழியிலேருந்து வரோம் பிரதர், தொப்பூர்.
தொப்பூருங்களா? நம்ம சப்ஸ்கிரைபர் தானுங்களா?
ஆமாம்மா, நைட்டு உங்களுடைய வீடியோ பார்த்துட்டு தான் நாங்கள் வந்து சந்தைக்கு வந்தோம்.
சரி சரி சரிங்க.
வந்ததில் பரவாயில்லங்க, நீங்கள் சொன்னது போலவே வந்து நாங்கள் மாடு வாங்கியிருக்கிறோம்.
ஆ, எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் இப்போ வந்து ஒரு மாடு வாங்கியிருக்கிறோங்க.
சென மாடுங்களா கண்ணு மாடுங்களா?
இன்னொன்று பால் பேசுகிற மாதிரிங்க, கை கறவை.
ஓ, க கைக்கறவை வாங்கியிருக்கீங்க.
ஆ, சென மாடு ஒன்று பார்த்துட்டு இருக்கிறேங்க.
பார்த்துட்ருக்கீங்களா?
ஆமாங்க,
இப்போ சந்தை முடிஞ்சிருச்சு. இப்போ டைம் என்னங்க உங்கள் வாட்சில் பாருங்கள்.
மணி பத்தரை மணிங்க கரெக்டாக.
ப பத்தரை மணி ஆயிடுச்சுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறது வீடியோவில் சொல்கிறது கரெக்டாக தானே இருக்குது.
ஆமாங்க. ஆ கரெக்டாக இருந்ததுனால தான்.
ஒரு ஒன்பது மணிக்கெல்லாமே சந்தை முடிஞ்சு இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க, முடிஞ்சிருச்சுங்க.
ஏன்னா இப்போ வந்து எல்லாமே வந்து மாடுகளை ஏற்றிட்டு இருக்காங்க, வியாபாரம் ஆகிறது இல்லை.
ஆமாம்மா, எல்லாம் ஏற்றி கிளம்பிட்டு இல்லைங்க.
இப்போ இந்த சந்தை வந்துட்டு காலையில் ஒரு நாலு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் தான் நடக்குதுங்க, அப்படிதானுங்க?
ஆமாங்க ஆமாங்க.
ஏன்னா நீங்கள் நம்மளோட சப்ஸ்கிரைபர்னால உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். நம்ம சொல்கிறத விட நீங்கள் சொல்கிறது கரெக்டாக இருக்கும் இல்லைங்களா?
ஓகேங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால தாங்க. சரிங்க பிரதர், ரொம்ப நன்றிங்க.
ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகேங்க, தேங்க்யூங்க. ஏன்னா இன்றைக்கி சந்தை நிலவரம் எப்படி இருக்குது? நீங்கள் வியாபாரியா?
ஆமாங்க, வாங்கின்னு வந்ததெல்லாம் விற்கலைங்க.
ஆ
ரெண்டாயிரம் மூணாயிரம் போச்சு.
ஆ ஆ
இந்த மழை வேற பேஞ்சிச்சு.
மழை பெஞ்சதுனால வியாபாரம் போகலை,
வியாபாரம் ரொம்ப டல்லு.
வியாபாரம் இல்லை.
வியாபாரம் இல்லை.
ஆ
சென மாடு தான் இல்லையே?
பாதி பாதி மூணு கொண்டு வந்தாங்க, ஒன்று தான் விற்றங்க.
சென மாடு எழுபது எண்பது விற்றதெல்லாம் நாற்பது நாற்பத்தஞ்சு கேட்டாங்க, எல்லாம் ஏற்றின்னு போயிட்டாங்க.
ஆ சரி, நீங்கள் எத்தனை கொண்டாந்தீங்க?
ஏற்றின்னு போயிட்டாங்க. நாங்கள் மூணு கொண்டு வந்தோங்க, ரெண்டு ஏற்றிட்டோங்க, ஒன்று தான் விற்றோங்க
ஆ
ஒன்று தான்
இருபதுக்கு.
நீங்களும் என்ன லோக்கலாண்ணா?
எல்லாம் லோக்கல் தான்.
எல்லாம் ஒரே ஊர் தாங்க.
எந்த ஊருங்க?
நான் திப்பம்பட்டி, அவர் அரிகோலம்.
ஓ, darumapur பக்கத்துலேயே.
ஆமாம், darumapur மாவட்டம் தான்,
ஆ சரி சரிங்கண்ணா.
அந்த மெயின் ரூட்டில்.
ஆ இன்றைக்கி மழை வந்ததுனால என் பொழப்பு கெட்டு போச்சு.
இல்லைங்க, இப்போ ஒரு ரெண்டு வாரமே ஜனத்தை கையில் காசு
ரெண்டு வாரமே டல்லு தான்.
ஆ ஆஹா.
காசு இல்லை ஜனத்து கையில். ஆ
இப்போ ஒரு மாட்டுக்கு வந்து அஞ்சாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய்
சரியா, எந்த டிவியில் அனுப்புறீங்க? பார்க்கலான்னா எல்லாம் குந்தாரப்பள்ளி வரீங்க, எல்லாம்
அண்ணா, sai guru maharaj YouTube சேனல்னு போட்டிங்கன்னா நம்ம சேனல் வரும்ண்ணா. செல்லில் போடணும். ஆ
செல்லில் செல்லில் வருமா?
செல்லுல
ஆ சரிங்கண்ணா,
செல்லில்.
ஆ ஆ சரி.
நன்றிங்கண்ணா. நண்பர்களே, இன்றைக்கி சந்தை வந்து இந்த நிலவரத்தில் தான் இருந்ததுங்க. மாடுகளும் விவசாயிகளும் வியாபாரிகளும் பார்த்திங்கன்னா சந்தைக்குள்ளே உழவு ஓட்டிகிட்டு தான் இருந்தாங்க. அந்த அளவுக்கு தான் இருந்துச்சுங்க சந்தை. அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. நண்பருக்கு திருக்கோவிலூர்லேருந்து வந்ததுனால அவருக்கு எடுத்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. அதனால் நமக்கு இன்றைக்கி பெருசாக வீடியோ பதிவு பண்ண முடியலைங்க. மன்னிச்சுக்குங்க, அடுத்த வாரம் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.